நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்களுக்கும் கமல்ஹாசன் அவர்களுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவை பார்க்கும்போது உங்களுக்கே புரியும். சமீபத்தில் indian two பட விழாவில் கமல்ஹாசன் பேசும்போது ஒரு சில விஷயங்கள் பேசினார். அனிருத் தான் indian two படத்துக்கு மியூசிக் பண்ணியிருக்கார் அப்படிங்கிற விஷயம் எல்லாருக்கும் தெரியும். அனிருத் மியூசிக்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா, அனிருத்தை எப்படி தேர்ந்தெடுத்தீங்க அப்படின்னு கேட்கும்போது கமல்ஹாசன் என்ன சொல்கிறார் அப்படின்னா, நான் வந்து நாற்பது வருஷமாக இளையராஜாவோட பாட்டை ரசித்தேன், முப்பது வருஷமாக ஏஆர் ரகுமான் அவர்களுடைய பாட்டை ரசித்தேன். அனிருத் வந்து இப்போ தான் வந்திருக்காரு, இனி அவரோட பாட்டு போக போக எனக்கு பிடிக்கும் அப்படின்னு நம்புகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது அனிருத் அவர்களுடைய பாட்டு இதுவரையும் அவருக்கு எதுவும் பிடிக்கலையாம், அதை தான் அப்படி சிம்பாலிக்காக சொல்கிறாரு. இத்தனைக்கும் அவர் படத்துக்கு இசையமைச்சிருக்கிற ஒரு இசையமைப்பாளரை பார்த்து அவர் இப்படி பேசுகிறாரு. இதற்கெல்லாம் ஒரே காரணம் என்ன அப்படின்னா, அனிருத் வந்து சூப்பர் ஸ்டாருடைய தீவிரமான பக்தர் அப்படிங்கிறது தான். ஆனால் இதுக்கு ஆப்போசிட்டாக அப்படி தலைவர் Rajinikanth அவர்களை பொறுத்தவரையும் குசேலன் மேடையில் ஒரு விஷயம் பேசியிருப்பார். அதாவது ஜிவி பிரகாஷ் பற்றி. ஜிவி பிரகாஷ் வந்து அப்போ தான் ஒரு புதிய இசையமைப்பாளர். பெயில் படத்தில் அவரோட அந்த மியூசிக்கை பார்த்துட்டு தலைவர் Rajinikanth அவர்கள் ரொம்பவே ஆச்சரியப்பட்டாங்களாம். இந்த சின்ன பையனுக்குள்ளே இவ்வளோ பெரிய டேலண்ட் இருக்கா அப்படின்னு நான் ரொம்பவே ஆச்சரியப்பட்டேன் அப்படின்ட்டு தலைவர் வந்து அந்த குசேலன் மேடையில் பேசியிருப்பார். அனிருத் அவர்களுடைய பாட்டை இந்த அளவுக்கு எல்லாருமே இப்போ ரசித்து கேட்டுட்ருக்காங்க. குறிப்பாக யங்ஸ்டர்ஸ் எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்சி போன ஒரு மியூசிக் டைரக்டர்னால் அனிருத்தாக இருக்கார். அதுக்காக இளையராஜா, ஏஆர் ரஹ்மான்லாம் நல்ல மியூசிக் பண்ணல அப்படின்னு சொல்லலை, இருந்தாலும் இப்போதைக்கு ட்ரெண்டிங்கில் இருக்கிறது அனிருத். ஆனால் அவருடைய பாட்டு இதுவரையும் எனக்கு பிடிக்கல, இனிமே பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு கமல்ஹாசன் சொல்கிறாரு. இதுதான் கமல்ஹாசன் அவர்களுக்கும் தலைவர் Rajinikanth அவர்களுக்கும் உள்ள வித்தியாசம். தலைவர் எப்போவுமே பாசிட்டிவை மட்டும்தான் எல்லாத்துக்கிட்டையும் விதைக்கிறாரு, அவரும் பாசிட்டிவாக இருக்கார். அதனால தான் இன்றளவும் அவருடைய அந்த உயரம் அப்படிங்கிறது நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே போகுது. அவர் மேலே உள்ள மரியாதையும் எல்லாருக்கும் நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே போகுது. ஆனால் கமலையா வந்து இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பேசுவார். அதாவது தலைவரை பற்றியும் நிறைய விஷயங்கள் வந்து குதர்க்கமாலாம் பேசுவார். ஒரு சின்ன எடுத்துக்காட்டாக தலைவர் அரசியலுக்கு வரேன் அப்படின்னு சொன்னபோது கமலையா வந்து Rajini காவி சாயல் இருக்குது அப்படின்னு பேசினார். அப்புறம் போராடினவங்கெல்லாம் சமூக விரோதிகள்னால் நானும் சமூக விரோதி தான் அப்படின்னு பேசினார். இன்னும் சொல்லப்போனால் Rajini அவர்களுடைய அந்த சித்தாந்தம் வந்து அந்த காவி சித்தாந்தமாக இருந்தால் நானே அவரை எதிர்ப்பேன் அப்படின்லாம் கூட பேசினார். தலைவர்கிட்ட பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்கும்போது கமல்ஹாசன் சொன்ன விஷயத்த சொல்லி இந்த மாதிரி அவர் உங்களை எதிர்ப்பேன்னு சொல்கிறாரு அப்படின்னு கேட்கும்போது தலைவர் சொன்ன விஷயம், எனக்கு கமல் எதிரியே கிடையாது, எனக்கு எதிரி அப்படின்னா அந்த லஞ்சவாதிகள், இந்த ஊழல் பண்ணுறவங்க, இவங்கெல்லாம் தான் எனக்கு எதிரியே தவிர கமல் எனக்கு எதிரி கிடையாது. அவரை நான் வந்து எப்போவுமே நண்பராக தான் பார்ப்பேன் அப்படின்னு தலைவர் சொன்னார். இதுதான் தலைவரோட பெருந்தன்மை. கண்டிப்பாக தலைவரோட பெருந்தன்மை யாருக்கும் வராது.